Om shanti. Dinaboomi நேயர்களுக்கு ஆன்மீக சகோதரனுடைய அன்பான நினைவுகள். ஸோ நாம் பார்த்தோம், ஆன்மா ஒளிப்புள்ளியாக இருக்கின்றது. நம்ம ஆன்மாவுடைய தந்தை இறைவன் அவரும் ஒரு ஒளிப்புள்ளியாக தான் இருக்கார். அவர் ஜோதி ஸ்வரூபமாக இருக்கார் அப்படின்றத பார்த்தோம். அப்போ அவருடைய பெயர் வந்து பார்த்திங்கன்னா சதாசிவன், அதாவது எப்பொழுதும் அனைவருக்கும் நன்மையை செய்பவர், அது எப்பொழுதும் நன்மையை செய்விக்கக்கூடியவர், அதனால் சதாசிவன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ ஆன்மாவுக்கும் இறைவனுக்கும் உள்ள தொடர்பு என்ன, அவர் உருவம் என்ன, அவர் ரூபம் என்னன்னு பார்த்தோம். ரெண்டாவது அவருடைய பெயர் என்னன்னு பார்த்தோம். அவர் பிறப்பிறப்பு சக்கரத்தில் வர்றதே கிடையாது, ஏன்னா அவருக்கும் தேகமே கிடையாது. நம்ம ஆன்மாக்கு நமக்கும் தேகம் இருக்குது, ஆனால் இறைவன் தேகமற்றவர், ஜோதி ஸ்வரூபமானவர் அப்படின்றத பார்த்தோம். அப்போ இறைவனுக்கு நமக்குள்ள தொடர்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படி நம்ம உடலுக்கு ஒரு தந்தை இருக்காங்களோ நம்ம ஆன்மாக்கான தந்தை தான் இறைவன். அதுதான் பாருங்க, உலகத்தில் நம்ம சின்னதில் பிறக்கும் போதிருந்தே சொல்லி கொடுப்பாங்க. கோவிலில் போய் தாயும் நீயே தந்தையும் நீயே அப்படின்னு இறைவனை வந்து இறைவனை தந்தையே அப்படின்னு நினைவு செய்வாங்க, god ஃபாதர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நம்ம அவர் அப்பான்னு கூப்பிடணும்? நமக்கு ஜென்மம் கொடுத்த அம்மா அப்பா வீட்டில் இருக்காங்க, ஆனால் அவங்க கூட பார்த்தோன்னா இறைவனுக்கு முன்னாடி போய் தந்தையே அவர் நினைவு செய்வாங்க. அப்போ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடலை கொடுத்த தாய் தந்தை இந்த ஒரு பிறவிக்கு தான் நமக்கு தாய் தந்தையாக இருக்காங்க. அது நம்ம வாழ்க்கை முழுதும் வருவாங்களானாலும் கிடையாது. சில பேர் தாய் தந்தை பிறப்பு கொடுத்த உடனே இறந்துடுறாங்க, சில பேர் இன்னும் சீக்கிரத்திலே போயிடுறாங்க, இருந்தும் சில பேர் கவனிக்காமல் இருக்காங்க. அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடலுக்கான தாய் தந்தை இந்த ஒரு ஒரு பிறவிக்கு மட்டும்தான் நமக்கு தாய் தந்தை. ஆனால் நமக்கு ஒரு கஷ்டம் வருது, இல்லை ஏதாவது ஒரு துன்பம் வருது, இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம எதிர்கொள்ளணும் அப்படின்னா இறை தந்தை நினைவு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடல் ரீதியான தந்தை நமக்கு ஒரு பிறவிக்கு தான். ஆனால் நம்ம ஆன்மாவுடைய அழியாத தந்தை யார் பார்த்தீங்கன்னா Param ஆத்மா. அப்போ இறைவனை ஏதோ ஒரு மூன்றாவது மனிதனாக இல்லாமல் தன் ஆன்மாவின் தந்தை அப்படின்னு நம்ம உணர்ந்து நினைக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அப்போ இறைவன் எங்கே இருக்கார்? இப்போ சொல்லுவோம் இல்லையா, நீங்கள் எப்போ அவங்கள பார்த்துட்டு வாங்கன்னா அவங்க எங்கே இருப்பாங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்லை அவர் எங்கே வேணால் இருப்பார், எங்கே வேணால் இருப்பார்னு எப்படி போய் பார்க்கறது அப்படின்னு கேட்பாங்க இல்லைங்களா? அப்போ இறைவனை நம்ம நினைவு செய்யணும் அப்படின்னா அவர் பெயர், அவர் ரூபம் மட்டும் தெரிஞ்சால் பத்தாது, அவர் எங்கே இருக்கார் அப்படின்றத நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கணும். அப்போ இன்னைக்கு உலகத்தில் பார்த்தீங்கன்னா இறைவன் எங்கே இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது பல்வேறு விதமான கருத்துக்கள் மக்கள்கிட்ட இருக்கு. சில பேர் சொல்கிறாங்க எல்லாருக்குள்ளேயும் இறைவன் இருக்கார், இறைவன் சர்வ வியாபி, அணு அணுவிலும் இறைவன் இருக்கார், இறைவனுடைய எண்ணம் இல்லாமல் இலை கூட அசையாது அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் சொல்கிறாங்க பிரம்மம் தான் கடவுள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இறைவன் யார், அவர் எங்கே இருக்கார், அது ஃபர்ஸ்ட் நமக்கு முழுமையாக தெரிஞ்சாதான் நம்ம அவர்கிட்ட தொடர்பு வைக்க முடியும் இல்லைங்களா? அப்போ இறைவன் எங்கே இருக்கார் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இப்போ நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க, இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்கார், இறைவன் சர்வசக்திவான், இறைவன் அனைத்து சக்தி நிறைந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு ஏதாவது ஒரு தவறு நடந்தா இறைவா என்னை காப்பாத்துன்றாங்க. ஒரு துன்பம் வரும்போது இறைவனே அந்த துன்பத்திலிருந்து விடுவின்னு சொல்கிறாங்க. அப்போ எல்லாருக்குள்ளேயும் இறைவன் இருக்கார்னா எனக்குள்ளேயும் இறைவன் இருக்காரு, எனக்கு துன்பம் கொடுக்கக்கூடியவங்கிட்டையும் இறைவன் இருக்கார். அப்போ இறைவன் எனக்கு துன்பம் கொடுக்குறாரா? அப்போ இறைவன் எனக்கு துன்புறுத்துறாரா? அப்போ யார் துன்புறுத்துறா? அப்போ யோசிக்க வேண்டியது இருக்கு இல்லையா? அப்போ இறைவன் தான் இன்னொருத்தன் உடல்ல இருந்து எனக்கு துன்பம் கொடுத்துட்டு இருக்காரா? அப்போ இறைவன் நம்ம ஏன் நினைக்கணும்? இன்னொரு நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் சொல்றாங்க நமக்குள்ள இருக்க கடவுள் சக்தியை நம்ம உணரலை, அது உணர்ந்துட்டா அது வேலை செய்யும் அப்படின்றாங்க. இப்போ நாமளே பார்க்கல, ஒரு ஜட அக்னின்றது ஒரு தத்துவம், நெருப்பு. அந்த நெருப்புல பாருங்க, நம்ம எந்த பொருளை போட்டாலும் அதை உருமாற்றக்கூடிய சக்தி நெருப்புக்கு இருக்கு. அந்த நெருப்புல விழக்கூடிய பொருள் அது நெருப்புன்னு தெரிஞ்சு விழணும் அவசியம் இல்லை. நம்ம நெருப்புன்னு தொ தெரிஞ்சு போய் தொட்டாதான் நெருப்பு நம்மளை சுடும், நம்ம தெரியாம போய் தொட்டா நெருப்பு நம்மளை சுடாதுன்னு கிடையாது. தெரிஞ்சு தெரியாம எப்படி பட்டாலும் அது நம்ம மேலே பெட்டாலும் நாம் அதை தொட்டாலும் நம்ம சுடதான் செய்யும். என்னுடைய தன்மை அது. அப்போ இறைவன் அப்படின்றவர் அனைவருக்கும் நன்மை செய்யக்கூடியவர் அப்படின்னு சொல்லி தான் நம்ம நினைக்கிறோம். அப்போ எனக்குள்ள அந்த இறை சக்தி இருக்கார் அப்படின்னா நான் உணராம இருக்கலாம், ஆனால் எனக்குள்ளே இருக்க இறை சக்தி என்னை எப்படி தவறு செய்ய வைக்கும்? நான் எப்படி ஒருத்தவங்களை துன்புறுத்துவேன்? நான் எப்படி ஒருத்தவங்க தவறான வார்த்தை பேசுவேன்? அப்போ சிந்திக்க வேண்டிய விஷயமா இருக்கு இல்லையா? அப்போ இறைவன் எங்கே இருக்கார்? அப்போ நீங்களே பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வானத்தில் சூரியன் இருக்குது. அந்த சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிரதிபிம்பம் ஒரு கண்ணாடியில் தெரியும், இல்லை தெளிவான நீரோடையில் அந்த சூரியனுடைய பிரதிபலிப்பு தெரியும். ஆனால் தண்ணியில் தெரியக்கூடியதோ கண்ணாடியில் தெரியக்கூடியதோ சூரியன் கிடையாது, சூரியனுடைய பிரதிபலிப்பு மட்டும்தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு உலகத்தில் ஒரு அப்பா மாதிரியே மகன் உடைய உடல் அமைப்பு இருக்கலாம்.
அந்த உருவமைப்பு அப்பா மாதிரி இருக்கலாம். அதுக்காக மகன் ஒருபோதும் அப்பா ஆக முடியாது இல்லைங்களா? அப்போ இறைவனை போன்ற குணாதிசயங்கள் உடைய மனிதன் இருக்கலாம், ஆனால் ஒருபோதும் மனிதன் இறைவனாக முடியாது. இதை நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கணும். ஆனால் நிறைய பேர் அறியாமையில சொல்லிட்டு இருக்காங்க, அனைவருக்குள்ளேயும் இறைவன் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. அனைவருக்குள்ளும் இறைவன் இருக்கிறது கிடையாது. இப்போ நாம கூட பாருங்க, நமக்கு யாராவது ஒரு சமயத்துக்கு உதவி செஞ்சால் கடவுள் மாதிரி வந்து உதவி செஞ்சாங்கன்னு சொல்கிறோம். அவங்க கடவுள் கிடையாது. அந்த கடவுளுடைய ஒரு குணம் அவங்க கிட்ட நமக்கு பிரதிபலிக்குமோ நம்ம கடவுளாக அவங்கள பார்க்குறோம். அதுக்கு அவங்க கடவுள் கிடையாது இல்லைங்களா? அப்பா மாதிரி மகன் இருக்கலாம், ஆனால் மகன் ஒருபோதும் அப்பா ஆக முடியாது. அப்போ நம்ம தெரிஞ்சுக்கணுது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்போ நம்ம ஆன்மா தூய்மையான மனநிலையில இருக்குமோ அப்போ இறை தந்தையினுடைய குணாதிசயங்கள் நமக்குள்ள பிரதிபலிக்கும். ஆனால் ஒருபோதும் நாம் இறைவன் ஆக முடியாது. அப்போ இறைவன் எங்கே இருக்கார்? யார் உடல்லையும் கிடையாது, எந்த ஜீவராசிகளையும் இறைவன் வியாபிச்சில்லை. இறைவன் அவருக்குன்னு ஒரு தனி இடம் இருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா Param தாமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம ஒவ்வொருத்தவங்களுக்கும் வசிக்கிறதுக்குன்னு ஒரு இருப்பிடம் இருக்கு இல்லைங்களா? அதே மாதிரி இறைவனும் ஒரு இடத்துல இருக்கார். அதுக்கு பேர் பரந்தாமம், நிர்வாண்தாமம், முக்தி தாமம் அப்படின்னு உலகத்துல பல்வேறு பெயர்ல சொல்லப்படுது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கண்ணால் பார்க்குறோம், இந்த உலகத்தை பார்க்குறோம். இந்த உலகத்தில் வந்து பாருங்க, நம்ம பேசுகிறோம், செயல்படுறோம், எல்லாமே இருக்குது. இதுக்கு வந்து ஸ்தூல உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்தூல உலகம்னா இங்கே நம்ம பேசவும் செய்கிறோம், இயங்கவும் செய்கிறோம். நம்ம சூரியன், சந்திரன், நட்சத்திரம் இதெல்லாம் நம்ம கண்களில் பார்க்குறோம். ஆனால் இதுக்கும் அப்பாற்பட்ட ஒரு உலகம் இருக்குது. அது வந்து சூட்சும உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உலகத்தில் நம்ம வந்து பேச முடியாது. அந்த இடத்துல செயல்கள் இருக்கும், ஆனால் பேச்சு இருக்காது. ஒரு அமைதியான சூட்சும உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சமிக்ஞையினால இயங்கக்கூடிய உலகம். அதுக்கு மேலே இன்னொரு உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் பரந்தாமம். அது செம்பொன் நிற ஒளி வீசக்கூடிய உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இப்போ வானத்தில் நட்சத்திரங்கள் பார்க்குறோம் இல்லைங்களா? இது ஸ்தூலமான அழியக்கூடிய ஒரு நட்சத்திரங்கள் இதெல்லாம். ஆனால் அந்த செம்பொன் நிற ஒளி வீசக்கூடிய உலகம்னு சொல்லக்கூடிய உலகம் பரந்தாமம், அந்த பிரம்ம லோகத்தில் நம்ம ஆத்மாக்கள் எல்லாருமே ஒளி புள்ளியாக மின்னிட்டு இருக்கோம். அந்த உலகத்தினுடைய அதிபதி தான் இறைவன் Param ஆத்மா. அப்போ பரமாத்மா எங்க இருக்கான்னு பார்த்தீங்கன்னா பரந்தாமம்னு சொல்லக்கூடிய பிரம்ம லோகத்துல தான் பரமாத்மா இருக்கார். என்ன நாம அடி இறங்கி வந்து நடிப்பு சக்கரத்துல வந்து நாம் அந்த உலகத்தை மறந்துட்டோம். இந்த உலகத்தை தன்னா தன்னுடைய உலகமா நினைக்க ஆரம்பிச்சிட்டோம். நினைச்சு நினைச்சு இறைவன் இங்கே தேடிட்டு இருக்கோம். ஆனால் இறைவன் இங்கே எங்கேயுமே கிடையாது. அவர் பரந்தாமத்துல ஒரு ஒளி புள்ளியாக ஜோதி ஸ்வரூபமாக ஒளி வீசிட்டு இருக்கார்.
அப்போ தியானத்தில் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், நான் ஒரு ஒளிப்புள்ளி ஆத்மா, என்னுடைய தந்தை இறைவன் பரமாத்மா, அவரும் ஒரு ஜோதி சுரூபமானவர். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா என் ஆத்மாவுடைய உண்மையான தந்தை. அவருடைய பேர் சதாசிவன். அப்போ நம்ம அவர் எங்கே நினைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆத்மா, என்னுடைய தந்தை பரமாத்மா பரந்தாமத்தில் இருக்கார் அப்படின்னு புரிஞ்சிட்டு பரந்தாமத்தினுடைய நினைவுகளை நம்முடைய எண்ணங்களை கொண்டுட்டு போய் பரமாத்மாவை அந்த உலகத்தில் நம்ம நினைவு செய்யணும். ஸோ நேயர்களே, இதுவரை நாம் ஆத்மா பற்றி நல்லா தெரிஞ்சிட்டோம், ஆத்மா தந்தை பரமாத்மா பற்றியும் தெரிஞ்சிட்டோம், அவருடைய பெயர் சதாசிவன் அப்படின்றதையும் தெரிஞ்சிட்டோம், அவர் எங்கே இருக்கார், பரந்தாமத்தில் இருக்கார் அப்படின்றதையும் தெரிஞ்சிட்டோம். இப்போ நம்ம அடுத்து தெரிஞ்சிக்க வேண்டியது அவர் எப்படி நம்ம நினைவு செய்கிறது. ஸோ அடுத்து அதை பற்றி பார்ப்போம். நன்றி நேயர்களே.
தொடர்ந்து இது போல் வீடியோஸ் பார்க்குறதுக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.